Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, Motovolt அப்படிங்கிற பிராண்டிலேருந்து M seven அப்படிங்கிற வேரியண்ட்டோட ஸ்பெசிஃபிகேஷன் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த Motovolt வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கல்கத்தா பேஸ்டு கம்பெனி. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து M seven அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த M seven வேரியண்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி யூட்டிலிட்டி இ ஸ்கூட்டர்னு கூட சொல்கிறாங்க. இது எதனால் வந்து மல்டி யூட்டிலிட்டின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இன்கேஸ் நம்ம வந்து பர்சனலாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் கமர்ஷியலாக உங்களுக்கு தேவைப்பட்டுனா கூட உங்களுக்கு ரியரில் இருக்கக்கூடிய சீட்டை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் கமர்ஷியலாக கூட வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால் வந்து மல்டி யூட்டிலிட்டி இ ஸ்கூட்டர்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். அண்ட் இந்த வண்டியோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா one lakh twenty two thousand five hundred ருபீஸுங்க. அடுத்ததாக இப்போ இதோட பேட்டரியோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட வோல்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி வோல்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து one point five kilowatt hour வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு Swappable battery. ஸோ ஈச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா one point five kilowatt hour. So டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ கிலோவாட் ஹவர். ஒவ்வொரு பேட்டரியோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டீன் கேஜி. இப்போ இதோட மைலேஜ் எவ்வளோங்கிறத நம்ம பார்த்துடலாம். மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து மைலேஜ் சொல்லியிருக்காங்க. இதோட டாப் ஸ்பீடு வந்து எவ்வளோன்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர் பெர் ஹவர் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ரைட் மோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு டிரைவ் மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஈக்கோ, இன்னொன்று வந்து பவர் மோடு, ஸ்போர்ட் மோடு, அப்புறமா வந்து ரிவர்ஸ் மோடு. இந்த நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பிரேக்கோட ஸ்பெசிஃபிகேஷனில் காம்பி பிரேக்கிங் சிஸ்டம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரம் பிரேக் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதோட வீல் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் இன்ச்சு. அடுத்ததாக இதோட மோட்ரு. இதில் வந்து உங்களுக்கு one point five kilowatt B L D C hub motor வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வேரியண்ட்டோட ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோட பேலோட் கெப்பாசிட்டி. பேலோட் கெப்பாசிட்டி வந்து ஒன் எயிட்டி கேஜி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதோட அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ், இதில் வந்து ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து எல்இடியில் வந்து இண்டிகேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் Motovolt ஆப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு ஜிபிஎஸ் நேவிகேஷன் எல்லாமே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரிப் மீட்டரும் இதிலேயே காட்டிடும். உங்களுக்கு இருக்கிற சார்ஜுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் போக முடியும் அப்படிங்கிற ஆப்ஷனும் வந்து இதிலேயே காட்டிடுது. அடுத்ததாக இதோட வாரண்ட்டி. வாரண்ட்டி வந்து three years or thirty thousand kilometres வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் எது முதல்ல வருதோ அது அப்ளிகபிள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இதோட சார்ஜிங் ஹவர்ஸ். சார்ஜிங் ஹவர்ஸ் வந்து ஜீரோலேருந்து ஹண்ட்ரட் வர்றதுக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.